எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாத்துக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஸ்டுடியோ வந்து கொஞ்சம் மாடிஃபை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசிலாம் செட் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ரூமுக்கு வந்து ஒரு ஒன்றரை டன் ஏசி, ஏசினா பழைய ஏசி தான் வீட்டில் இருந்துச்சு. சரி நம்ம கொஞ்சம் பெரிய வீடாக கட்டும் போது யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து வந்தாச்சு. இந்த இடத்துல தான் ஏசி மாட்ட போகிறோம் மேலே. அங்கே சிஸ்டம், இது என்னோடய கபோர்டு. இங்கே ஃபுல்லாகவே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். சிஸ்டத்துக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டு, இது என்னோடய சிஸ்டம், இது என்னோடய தம்பியோட சிஸ்டம், இது எல்லாமே இதான் நாங்கள் எங்களோட ஸ்டுடியோ. இதை ஃபுல்லாக நாங்கள் மாற்ற போகிறோம். அதனால் இன்றைக்கி ஃபுல்லாக இந்த வேலை நடக்கும். நீங்கள் உள்ளே பார்க்குறீங்களே, அதான் நீங்கள் பார்க்குற பேக்ரவுண்டு. இதை ஏன் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன்னா, இவ்வளோ தான் இருக்குது, இவ்வளோ தான் ஸ்பேஸ் இருக்குது. இந்த இடத்துக்குள்ளே தான் நாங்கள் வீடியோ மேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அதனால் வந்து ஒரு வேலை செய்வதற்கு இடமும் நேரமும் தேவையில்லை. செய்கிற மனசு இருந்தால் போதும். ஸ்டார்ட் பண்ணணும்னா ஸ்டார்ட் பண்ணி ஆகணும், வீடியோ போடணும்னா போட்டே ஆகணும். அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையில் தான் எப்பயுமே நான் வீடியோ போடுவேன். இந்த பதிவு நான் எதுக்கு உங்களுக்கு பதிவு பண்ணுறேன்னா, நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போட்டாலுமே ஒரு சில கமாண்ட் வந்து வந்துக்கிட்டு தான் இருக்குது, நமக்கு இன்னமும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ மற்றவங்க கமாண்ட்லாம் கம்பேர் பண்ணும்போது ஆஹா நம்ம ரொம்ப டீசெண்டாக திட்டுறாங்கய்யா அப்படி தான் தோணுது. எனிவே திட்டுற எல்லாத்துக்கும் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா, என்னை திட்டுங்க, ஓகே. அதை பற்றி நான் ஃபீல் பண்ண போகிறது கிடையாது. ஓகே, எனக்கு இன்றைக்கி ஃபுல்லாக கால் பண்ணாங்க. கேட்டு அவங்களுக்குலாம் என்னென்னா, இன்றைக்கி ஆஃபீஸ் ஃபுல்லாக ஒர்க்கு, இந்த ஒர்க்கு தான் நடக்கும். அதனால் வந்து இன்றைக்கி மோஸ்ட்லி நம்ம அந்த யூடியூப் ஓப்பன் பண்ணுறது, அந்த மாதிரி செக் பண்ணுறது, அந்த மாதிரி வேலை பார்க்க முடியாது. அதனால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கி உங்கள் ஃபோனை வந்து நான் அட்டன் பண்ணுவேன், பட் உங்களுக்கு எந்த ஒர்க்கும் பார்க்க முடியாது. அதனால் வந்து என்னை திட்ட வேண்டாம். நாளைக்குலேருந்து உங்களுக்கு ஃபுல் ஒர்க்கு ஸ்டார்ட். என்னென்ன ஒர்க் இருக்கோ, பேலன்ஸ் ஒர்க் என்னென்ன ஒர்க் இருக்குது, எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, என்ன மாதிரி வீடியோ போடுறது, கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக என்னென்ன பண்ணணும்னு நான் உங்களுக்கு பண்ணி நான் உங்களுக்கு வீடியோ மேக் பண்ணி தரேன். ஓகேங்களா? Thank you so much. இந்த வீடியோ எதுக்குன்னா, இன்றைக்கி காலையில் வீடியோ போடணும். நேற்று நான் சொன்ன மாதிரி நான் சொன்னேன், ஐநூறுலேருந்து எழுநூறு வியூஸ் வரைக்கும் போகும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அப்டேட்டாக சொல்லி தான் நான் வீடியோ பதிவு போட்டேன். அதே மாதிரி எழுநூற்றி ஆறு வியூஸ் போயிருந்துச்சு. இதை நான் எப்படி கணக்கு பண்ணி சொல்கிறேன், இதை எப்படி நான் மெஷர்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்ற விஷயத்த வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அதில் கூட யூடியூப்போட சிஇஓ அப்படின்னாரு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. யூடியூப்போட சிஇஓன்றது பல பில்லியன் பில்லியனுக்கெலாம் பில்லியன் சேலரி வாங்குறவங்க தான் அப்படி இருப்பாங்க. ஆக்சுவலாக என்னோட என்னோட கெஸ்ஸிங் கரெக்டாக இருந்துச்சு. அதே மாதிரி நேற்று நான் வீடியோ போட்டேன். எனக்கு வந்து நார்மலாக ஒரு முந்நூறுலேருந்து நானூறு வியூஸ் போகும். பட் வந்து நான் வீடியோ அந்த டைமில் போட்டனால எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ஐநூறு வியூஸ் எக்ஸ்ட்ரா போச்சு. எழுநூறு வியூஸ் போயிருக்கு எனக்கு. அந்த மாதிரி என் கூட சேர்ந்து நீங்களும் வீடியோ பதிவுகள் போட்டிங்கன்னா எல்லாரும் சேர்ந்து முன்னேறலாம். ஓகேவா? Thank you so much. Bye, see you next வீடியோவில் பார்ப்போம். முக்கியமாக நாளைக்கு நான் எப்படி இந்த யூடியூப்பை மெஷர்மெண்ட் பண்ணி இந்த டயத்தில் வீடியோ போட்டால் வியூஸ் போகும் அப்படின்ற விஷயத்தை நான் கனெக்ட் பண்ணுறேன்ற விஷயத்த நான் உங்களுக்கு நாளைக்கு சொல்கிறேன். ஓகேவா? Thank you so much. Bye.